பெண்களுக்கு ஏற்படக்கூடிய கருப்பை பிரச்சனைகள்ல ஒன்று பெரும்பாடு. அதாவது பெரும்பாடுன்னா வேற எதுவும் இல்லை, மென்சஸுடைய அந்த பீரியட்ஸுடைய டைம் இருக்கு இல்லையா, அதிக நாள், அந்த ஏழு நாளை தாண்டி பத்து நாள் பன்னெண்டு நாளுங்கிற மாதிரி ஆகும். அதே சமயம் ஓவர் ப்ளீடிங் ஆகும். இது இஸ்திஹாலான்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி எந்த ஏதாவது பிரச்சனை எந்த பெண்ணுக்காவது இருந்துச்சுன்னா நீங்க கவலைப்படவும் தேவையில்லை, பயப்படவும் தேவையில்லை. இது ஹார்மோனிக்கல் இன்பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா, மெடிக்கல் சயின்ஸ்ல நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். உணவே மருந்து தான், வேற ஒண்ணும் இல்லை. நம்ம வீட்டுல அரிசியை களைவோம் இல்லையா, அது அரிசி கழுவோம் இல்ல, அந்த அரிசி கழுவுற முதல் கழுவுற தண்ணி, அரிசியை முதல் தடவை போட்டு ரெண்டு மூணு தடவை கழுவுவோம். அதுல ஃபர்ஸ்ட் கழுவுற அரிசி கழுவுன தண்ணி இருக்கியா, கழுவு நீர்னு சொல்லுவாங்க. இந்த கழுநீர் தண்ணியை எடுத்து முதல் கழுவுன கழுநீர் தண்ணியை எடுத்து வச்சுக்கங்க. எடுத்து வடிகட்டி வச்சுக்கங்க. வடிகட்டிட்டு நல்ல பெரிய டம்ளர், தண்ணி குடிக்கிற டம்ளர், அதாவது முந்நூறு எம்எல் இருக்கணும். அந்த முந்நூறு எம்எல்க்கு இந்த கழனி தண்ணியை ஊத்திக்கங்க. அப்பதான் அடிக்கணும். அதாவது சீரகத்தை பொடியா செய்யணும் மிக்சியில போட்டு. மிக்சியில அப்ப அடிச்சு அந்த சீரக பொடி ஒரு ஸ்பூன் அந்த கழனி தண்ணியில போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் சர்க்கரையை போட்டுக்குங்க. அது நாட்டு சர்க்கரையா இருந்தாலும் சரி, இல்ல சீனி சர்க்கரையா இருந்தாலும் சரி, இதை போட்டு மூணையும் கலக்குங்க. அதாவது ரெண்டையும் ரெண்டு பவுடரையும் போட்டு, அதாவது சீ சீரகத்தூள் ஒரு ஸ்பூன், சர்க்கரை ஒரு ஸ்பூன், எதுல கழுநீர் தண்ணி வடிகட்டின தண்ணியில போட்டு கலந்து ஒரு நாளைக்கு மூணுல இருந்து அஞ்சு தடவை குடிச்சிட்டு வாங்க. ஒரே வாரத்துல கண்டிப்பா இன்ஷால்லா ஷிஃபாவாயிரும். பல பேத்துக்கு ஷிஃபாவாயிருக்குது.